Vaazhviyal Nilai YouTube channel subscriber அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி டாபிக் என்னென்னா power of compounding. Power of காம்பவுண்டிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வந்து சேவிங்ஸ் மணி, இந்த மணியை வந்து சேவ் பண்ணுறதுலையும் அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரிய லெவலில் கொண்டு வந்ததுலையும் மல்டிபிள் பண்ணுறதுலையும் பவர் ஆஃப் காம்பவுண்டிங் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கிறது என்னென்னா, ஒரு பணத்தை நீங்கள் பணமாகவே வச்சுருந்தா அது பணமாகாது, அது வந்து மல்டிபிள் ஆகாது, அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. பட் அதுக்கும் பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கும் என்ன ஒற்றுமை, என்ன டிஃப்ரெண்ட்டுன்னா, ஒற்றுமை என்னன்னு முதல்ல சொல்லிடுறேன். நீங்கள் வந்து பணத்தை பணமாக வச்சுருக்கீங்க, எடுத்து போயிட்டு வந்து தங்கத்தில் முதலீடு பண்ணுறீங்க, இல்லை வந்து லேண்டில் முதலீடு பண்ணுறீங்க, ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் எதுலேயோ ஒருத்தில் முதலீடு பண்ணுறீங்க, அது வந்து சம் இன்ட்ரெஸ்ட் போட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் போட்டு கொடுக்குறாங்க. கொடுத்துக்கிட்டே வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளும் வந்து அதை கூடுதலாக சேமிக்கணும். அது கூட இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆயரூபா போடுறீங்க மாதம் மாதம், அது கூட வட்டி ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆயிரத்தி அஞ்சு, அடுத்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபது, சரி ரெண்டாயிரத்தி பத்து, அது மாதிரி ரெண்டாயிரத்தி நாற்ப நாலாயிரத்தி நாற்பது, அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வருதுன்னு வச்சுங்களேன். நம்ம வந்து ஆயரூபாவே போட்டுட்ருக்கக்கூடாது. ஆயிரத்தி ஐநூறுரூபா, ரெண்டாயிரரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா எப்படி கிடைக்குதோ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் ஸ்டெப்ஸும் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணும்போது என்ன ஆகுன்னா, அது ஒரு செடி மாதிரி வளர்ந்து வரும், மிகப்பெரிய லெவலில் வளர்ந்து வரும். அதுக்கு பேர் தான் பவர் ஆஃப் காம்பவுண்டிங் அப்படின்னு சொல்லலாம். இது இல்லாமல் இன்னொரு டிப்ஸும் இருக்குது. என்னென்னா, நீங்கள் ஆயரூபா மாதம் மாதம் சேமிக்கிற விஷயத்த ஆயிரம் ரூபாய்க்கு வந்து வட்டி வந்து அஞ்சு ரூபா போடுறாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஆயிரத்தி அஞ்சு ரூபான்னா அந்த ஆயிரத்தி அஞ்சுக்கும் சேர்த்து மறு மறு மாதமோ இல்லை மறு வருஷமோ, பர் ஆனம்னா வருஷத்துக்கு ஒரு தடவை, பர் மந்த்துன்னா மாதத்தில் ஒரு தடவை வட்டி போடுவோம். ஸோ இந்த மாதிரி வட்டி போடும்போது என்ன ஆகுன்னா, நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கூடுதலாக கிடைக்கும். ஸ்டார்டிங்கில் இது வந்து நிச்சயமாக ஒன்றுமே தெரியாது, என்ன பெருசாக வட்டி வந்துட போகுது, ரெண்டு ரூபா வட்டி, இல்லை எண்பது பைசா தானே, இல்லை அறுபது பைசா தானே. நம்ம நாட்டோட இன்ஃப்ளேஷன் இன்ட்ரெஸ்ட் கூட காம்பவுண்டிங்கில் பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் வளர்ந்துருக்கும், அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஆனால் நீங்கள் long time period period of turn over வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து பத்து வருஷம் மினிமம், குறைஞ்சது அஞ்சு பத்து வருஷம் இருக்கணும் காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் கூடுதலாக பண்ணணும். இதில் உங்களோட கவனத்தை நீங்கள் எங்கே செலுத்தணுன்னா, செலுத்த வேண்டிய இடம் ஒரே ஒரு இடம் தான். சிம்பிளாக நீங்கள் போடுற பணத்து மேலே வர இன்ட்ரெஸ்ட்டு, அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. இது வந்து பிபிஎஃப் மெத்தடு, எது வேணால் சொல்லலாம், எல்லாமே வந்து இருக்குது, நிறைய இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். அதில் முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்களோட பணத்தை நீங்கள் வந்து உங்களுக்கு வர அசலை எடுக்கக்கூடாது, வட்டியை வந்து அசலை எடுக்கக்கூடாது எக்காரணத்தை கொண்டும். வட்டியை வந்து திருப்பி போடணும், ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
இதுக்கு பேர் தான் காம்பவுண்டிங் சொல்லுவாங்க, கூட்டு வட்டி முறை அப்படின்ட்டு. வட்டிக்கு வட்டி, வட்டிக்கு வட்டி, வட்டிக்கு வட்டி. நீங்கள் அசல் எவ்வளோ பத்து ரூபா போட்டிருக்கீங்க, இல்லை அசல் ஒரு லட்ச ரூபா போட்டிருக்கீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் அடுத்த வருஷம் வருதுன்னா அந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தை கூட இன்னொரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சேர்க்கணும், இல்லை இன்னொரு ஒரு லட்ச ஒரு லட்ச ரூபா சேர்க்கணுமா தவிர அது கம்மியாகவோ இல்லை அதை விட இதுவாகவோ போடக்கூடாது. இதுக்கு பேர் காம்பவுண்டிங். இது வந்து ஸ்பீடாக இன்க்ரீஸ் ஆகும். எவ்வளோ ஸ்பீடு வரணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இன்க்ரீஸ்மெண்ட், அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ ஸ்பீடு வேணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கோட இன்க்ரிமெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண என்ன ஆகும்னா ஒவ்வொரு மாதத்துக்கும் கூடுதலாக வட்டி கிடைக்கும், ஒவ்வொரு வருஷத்துக்கும் கூடுதலாக வட்டி கிடைக்கும். ஸோ அந்த வட்டி என்ன ஆகும்னா ஒரு பெரிய தொகையாக மாதத்தில் நீங்கள் ஒரு பத்தாயிரரூவா இது பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து பத்து வருஷத்தில் ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு பணம் சேர்ந்துடும். இல்லை எனக்கு மாதம் ஐநூறு தான் பண்ண முடியும்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து லட்சம் சேர்ந்துடும் பத்து வருஷத்தில். ஸோ அந்த மாதிரி அஞ்சு பத்து லட்சம் சர்வசாதாரணமாக சேர்க்க முடியும் இப்போ அஞ்சு வருஷம் பத்து வருஷத்தில். எனக்கு ஒரு வருஷத்தில் வேணும், ரெண்டு வருஷத்தில் வேணும், மூணு வருஷத்தில் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காம்பவுண்டிங் பண்ணணும். ஸோ டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்கள் முதல்ல. பணத்தை வந்து சேர்க்கறதுல இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல. எங்கெங்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு கூடுமோ அதெல்லாம் போய் பண்ணுங்கள். ஆனால் பப்ளிக்கை வந்து பாதிக்காத அளவுக்கு பண்ணுங்கள். ஆர்டிஓ, எஃப்டிஓ இல்லை ஷேர் மார்க்கெட்டோ கிரிப்டோ மார்க்கெட்டோ பப்ளிக்கு நேரடியாக வந்து கொடுக்காது. யாரும் வந்து கூப்பிட்டுலாம் சொல்ல மாட்டாங்க. அது அது பாட்டுக்கு அந்த இடத்துல இருக்கும். நம்ம தான் போய் பண்ணணும். பாண்ட்ஸ்லேயோ டெப்ட்லேயோ பேங்க்லேயோ போய் பண்ணுறது, சரிங்களா? ஆனால் இந்த ஏஜென்ட்டு புரோக்கர் மூலமாக பண்ணுறதெல்லாம் உங்களை தேடி வருவாங்க. ஸோ யாரையும் நீங்கள் தேடி போகாமல், யாரும் உங்களால் தேடி வராமல் எந்த ஒரு விஷயமும் நடக்க போகிறதில்ல. பட் காம்பவுண்டிங்கில் நீங்கள் உங்களோட செல்ஃபாக நீங்கள் யோசித்து பண்ணிங்களான்னா வீட்டிலையா இருந்தாலும் வெளியாக இருந்தாலும் பணம் வாழ்ந்துகிட்டே இருக்கும். சும்மா வச்சிருக்கக்கூடாது. சேவிங்ஸ் பண்ணுற பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரிமெண்ட் பண்ணணும். Every year every month increment பண்ணணும். மூணாவது பாயிண்ட், எடுக்கக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் பொறுமை காக்கணும். நாலாவது பாயிண்ட், நீங்கள் செய்கிற வேலையோ இல்லை வந்து ஏதோ ஒன்று உங்களுக்கு இல்லாமல் போனாலும் நீங்கள் அதுக்கான ஆல்டர்னேட்டிவை தேடணும். இது மாதிரி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே, ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேலே மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிச்சயமாக நடந்தே தீரும். சரிங்களா? அப்போ ஃபினான்ஷியலாக உங்களுக்கு ஃப்ரீடம் வந்து கிடச்சிரும். கிடச்சிட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணலாம்? மறுபடியும் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், மறுபடியும் வந்து ஜாப் ஸ்டார்ட் பண்ணலாம், மறுபடியும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், மறுபடியும் எதை வேணாலும் பண்ணலாம். உங்களுக்கு ஃபினான்ஷியலே டிஸ்டர்பன்ஸே இல்லைன்னா லைஃப்பில் நீங்கள் எவ்வளோ விஷயத்த நீங்கள் சாதிக்கலாம். காலையில் எழுந்து சாயங்காலம் வரைக்கும் வேலைக்கு போகிற ஒவ்வொருத்தருக்கும் இது வந்து பாசிபிளானா பாசிபிள். பத்தாயிரம் சம்பாதிக்கவும் பாசிபிள், அஞ்சாயிரம் சம்பாதிக்கிறவங்களுக்கும் பாசிபிள்.
டெய்லியும் ஆயரூபா பண்ணாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஒரு ஐ ஆறுரூபா கிடைக்கும், அஞ்சு ரூபா கிடைக்கும் இன்ட்ரெஸ்ட்டு. பத்தாயிரரூபா பண்ணால் அறுபது ரூபா கிடைக்கும். நம்ம பேங்க் இன்ட்ரெஸ்ட் சொல்கிறேன். பத்தாயிரரூபா பண்ணால் ஆறுரூவா கிடைக்கும். இல்லை வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேயே எதுலையோ பண்ணால் அது கிடைக்கும். ஒரு ஒரு லட்ச ரூபா இருந்தால் அறநூறுபா கிடைக்கும். இதையே வந்து கிரிப்டோவில் பண்ணும்போது சின்னதாக ஸ்டார்ட் பண்ணி பெருசாக போகிறது நான் சொல்கிறதெல்லாம். இதே வந்து கிரிப்டோவில் பண்ணும்போது ஒரு டாலர் ரெண்டு டாலருக்கு பண்ணலாம், பத்து டாலருக்கு பண்ணலாம். இதே வந்து ஷேர் மார்க்கெட்டில் பண்ணும்போது ஒரு ஷேர் ரெண்டு ஷேர் வாங்கி வச்சுக்கலாம், ஒரு பத்து ஷேர் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி சிப்பு சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் பண்ணலாம். ஸோ எதில் பண்ணாலுமே சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், திரும்ப திரும்ப பண்ணுங்கள், அது ஒரு குறிப்பிட்ட நாளில் க்ரோத் ஆகும். இதுக்கு பேர் தான் காம்பவுண்டிங், கூட்டு வட்டி முறை அப்படின்ட்டு. சரிங்களா? நீங்கள் எதுவுமே பண்ணாமல் எனக்கு எதனா கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. எதனா பண்ணால் தான் கிடைக்கும். பண்ணுற விஷயம் நல்லதாக கெட்டதா அதுவும் உங்களோட ஓன் அனலைஸில் தான் இருக்கணும். யார் சொல்கிறதையும் கேட்கக்கூடாது. மீன்ஸ் எல்லார் சொல்கிறதையும் அனலைஸ் பண்ணி நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும். யார் சொல்கிறதையும் கேட்கக்கூடாதுன்னா அது நடக்காத விஷயம். இப்போ நான் ஒன்று சொல்லுவேன், இன்னொருத்தர் ஒன்று சொல்லுவார், இன்னொருத்தர் ஒன்று சொல்லுவார். அப்போ எது பெஸ்ட்டு, அதில் எது நல்லது அப்படின்னு தெரிஞ்சிடும் உங்களுக்கு கேட்கும்போது. நீங்களாக ஒரு சொந்தமாக ஒரு கொஞ்சம் news paper, books, T V, media எல்லாத்தையும் பார்த்து எது கரெக்டாக இருக்குது, ஆன்லைன் எல்லாத்தையுமே பார்க்கணும். தீர விசாரிக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தீர விசாரித்து அதில் முதலீடு பண்ணுங்கள். இதுதான் காம்பவுண்டிங்கோட சீக்ரெட்டு. இது இல்லாமல் இன்னும் நிறைய இருக்குது. அதை போ வரு வருகிற வீடியோக்கள்லையும் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். காம்பவுண்டிங் பண்ணாமல் இருந்தால் என்ன ஆகும்னா சாதாரண வட்டி தான் கிடைக்கும். அது வந்து per annum, per month, six month அந்த மாதிரி, சிக்ஸ் மந்த்து இயர்லி ஒன்ஸு அந்த மாதிரி கிடைக்கும். வருடத்துக்கு ஒரு முறை, ஆறு மாதத்துக்கு ஒரு முறை. அது வந்து போதுமான அளவுக்கு உங்களுக்கு உங்கள் லைஃப்பை பெரிய லெவலில் கொண்டுட்டு வரத்துக்கு வாய்ப்பில்லை. அது ஆல்ரெடி நீங்கள் வாங்கிட்டு தான் இருக்கீங்க உங்கள் பேங்க் ஒன்று இருக்கிறதையும் பிடிச்சிடுவாங்க ஒழுங்காக மெயின்டைன் பண்ணலன்னா. ஸோ காம்பவுண்டிங் மெத்தடில் போகும்போது கொஞ்சம் செலவானாலும் பெரிய லெவலில் உங்களுக்கு பணத்தை கையில் கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். எந்த வித மாற்றமும் கிடையாது. தொடர்ந்து பண்ணணும். ஒரு நாள் கூட காலை கடன் மாதிரி இருக்கணும் இன்வெஸ்ட்மெண்ட்டு. அப்புறம் கடனை திருப்பி கட்டினோன்னா மேண்டட்ரியாக வீட்டை ஜப்தி பண்ணுறாங்களா அந்த மாதிரி நினச்சிக்கணும். கார் வாங்குகிறோம், பைக் வாங்குகிறோம், ஃபோன் வாங்குகிறோம், அந்த மாதிரி கட்டாயத்தின் பேரில் முதலீடு பண்ணணும். உங்களுக்கு நீங்களே கட்டுப்பாடு போட்டுக்கணும், உங்களுக்கு நீங்களே கட்டாயமாக வச்சுக்கணும், சரிங்களா? அதுக்குன்னு சாப்பிடாம தூங்காமல் இல்லை வந்து உங்கள் என்டர்டைன்மெண்ட்லாம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. நீங்கள் உங்கள் நீங்கள் செய்கிறதுல பத்து பர்சன்டேஜ் எடுத்து வச்சா நீங்கள் லேட்டாக வருவீங்க. முப்பது பர்சன்டேஜ் எடுத்து வச்சா ஒரு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக வருவீங்க. ஐம்பது பர்சன்டேஜ் எடுத்து வச்சா இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக வருவீங்க. நீங்கள் சம்பாதிக்கிறதுல நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை ச எயிட்டி பர்சன்டேஜ் வச்சா இன்னும் ஸ்பீடாக போவீங்க. இதுதான் ஸ்ட்ராட்டஜி, சரிங்களா? அப்போது ஏர்னிங்கும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டையும் இன்க்ரீஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வயசில் இருக்க ஆள் மினிமம் பத்துலேருந்து இருபது வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக ஒரு பெரிய கோடீஸ்வரனாக ஆகலாம். ஷார்ட் டைமில் எதையுமே கண்டிப்பாக கிடைக்கும்னு நினச்சி முயற்சி பண்ணாதீங்க. அது ரொம்ப தவறில் தான் போய் முடியும். தவறான விஷயங்களில் போய் முடியும். தவறான இதுவில் தான் பிரச்சனையில் தான் போய் முடியும். Short time investment, short time short short interest, short return தான் கொடுக்கும். சில நேரத்தில் அடி வாங்கவும் செய்யும். சரிங்களா? லாங் டைமில் ப்ராசஸ் பண்ணுங்கள், எல்லாமே நல்லாயிருக்கும். டைமிங் எவ்வளோக்கு எவ்வளோ இயர்லியாக ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ டைம் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு வளரும். இதுதான் உண்மை. இது யாராலையும் மாற்றவே முடியாது, மாற்றத்தக்கதல்ல.